நீங்க திரண்டு இருக்காங்க அது பரப்புரையே ஆரம்பிச்சிருக்காரு அவ்வளவுதான் நீங்க எப்படி பாக்குறீங்க செய்யும் ஒரு நடிகர் வந்து இதுவரை திரையில பார்த்த ஒரு கலைஞர் வந்து இப்படி வரும்போது பாக்குறது கூடுவாங்க நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்குது எம்ஜிஆர் வராரு சிவாஜி வராருன்னு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினதெல்லாம் இருக்கு இதே மாதிரி மணிக்கணக்கான கடைசியா அவர் வரல அப்படியே போயிட்டார் பரமக்குடியோட இளையாங்குள்ள நாங்கள் நின்று ஏமாந்து திருமணம்லாம் இருக்கு அது வரும் அது வரும் இப்போ சகோதரர் அஜித் இறங்கினீங்கன்னா இதை விட கூட்டம் வரும் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு சொல்லு ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தா இதை விட கூட்டம் வந்து தான் இருக்கும் என்ன நாயன்தாரா அவர்களை இறக்கிவிட்டா இதை விட ரெண்டு மடம் கூட்டம் தான் வரும் நீங்கள் அது கூட்டத்தை பார்க்கு முன்வைக்கிற கொள்கையை பார்க்குறது உருப்படாது இல்லைன்னா உங்களை மாதிரி ஆளுகள்லாம் சேர்ந்து தான் அந்த நாட்டை நாசமாக்கிட்டே இருக்கீங்க ஒரு செய்தி அறம் சார்ந்து நீங்கள் நிற்கிறீங்களா சொல்லுங்கள் நீங்கள் சும்மா ஏதாவது கூலிக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு கொள்கைக்கு வேலை செய்யறவன கொலை பண்ணுங்க இதுக்கு ஒரு ஊடகம் இதுக்கு ஒரு முதலாளி எந்த முதலாளியும் நீங்கள் லாபத்தேவைக்கு தான் வேலை செய்வீங்க மக்கள் சேவைக்கு நிற்கிறீங்க அறம் சார்ந்து ஒரு செய்தி வெளியிடுவீங்கன்னு சொல்லுங்கள் உங்கள் நெஞ்ச தொரு சும்மா எதாவது பேசிட்டு மக்களுக்காக பாடுபடுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி சந்தேகம் இருக்கா உங்களுக்கு தான் பிரச்சனை நான் தான் முதல்ல வருவேன் இல்லை தெரியாமல் தெரியாம ஆ